Hosur பகுதியில் கொய் மலர்களான தாஜ்மஹால், நோப்ளஸ், கிராண்ட்காலா உள்ளிட்ட 40 வகையான ரோஜா மலர்கள் உற்பத்தியாகின்றன. காதலர் தினம், கிறிஸ்துமஸ், புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதன் மூலம் பல கோடி ரூபாய் லாபத்தை ஓசூர் மலர் விவசாயிகள் ஈட்டுகின்றனர். கென்யா நாட்டில் தரமான ரோஜா மலர்கள் உற்பத்தி செய்யப்படுவதால் சர்வதேச சந்தையில் கடும் போட்டி ஏற்பட்டுள்ளது. நடப்பாண்டு காதலர் தின கொண்டாட்டத்திற்கு 40 லட்சம் ரோஜா மலர்கள் மட்டுமே இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை விட 60% ஏற்றுமதி குறைந்துள்ளது. ஓசூர் பகுதியை தோட்டக்கலை பாதுகாப்பு வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர்.
இது வந்து ரேட் பாத்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இருக்கு. 5 கோடி ஃப்ளவர்ஸ் லாஸ்ட் இயர் வந்து 3 கோடி ஃப்ளவர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்துச்சு. ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கு இந்த வாட்டி. நல்ல கிளைமேட் இருக்கு ஓசூர் பகுதியில். இந்த வாட்டி எல்லா வசதியும் நல்லா நல்லா இருந்துச்சு. ஆனால் ரேட் வந்து இந்த வாட்டி வந்து 12 rupees to 15 rupees domestic rate ஒரு ஃப்ளவர். எக்ஸ்போர்ட் ரேட் வந்து நம்மளுக்கு இந்த வாட்டி எக்ஸ்போர்ட் ரேட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 18 ருபீஸ் அரௌண்ட் தான் போயிருக்கு. எக்ஸ்போர்ட் ரேட் கம்மி தான் இந்த வாட்டி. லாஸ்ட் இயர் வந்து நம்மளுக்கு வந்து டொமஸ்டிக் ரேட்டு 23 ருபீஸ் இருந்துச்சு லாஸ்ட் இயர். எக்ஸ்போர்ட் ரேட் வந்து 28 ருபீஸ் இருந்துச்சு லாஸ்ட் இயர். ஸோ ரேட்டும் நம்மளுக்கு கம்மியாக இருக்கு, ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து 2019ல வந்து சர்வதேச மலர் ஏல மையம் வந்து ஓசூர்ல கட்டி கொடுத்தாங்க. அது வந்து எல்லாமே இப்போ நம்ம இப்போது மாண்புமிகு முதலமைச்சர் கூட அது ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா அது வந்து கம்ப்ளீட்டா வந்து பயன்பாட்டுக்கு வரல. அது வந்து நம்மளுக்கு யூசேஜ் வந்து வந்துடுச்சுன்னா ஒரு ஃப்ளவருக்கு 5 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கண்டிப்பா நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அது நம்ம வந்து மாண்புமிகு முதலமைச்சருக்கு வந்து விவசாயிகள் சார்பில் வந்து அது வந்து நம்மளுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கு என்னென்ன முயற்சி எடுக்கணுமோ கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணா நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.